அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்திய வரலாற்றில் சிவகங்கை சீமைக்கு என்று ஒரு பெருமை உண்டு. இந்த சிவகங்கை சீமையின் ஆளுமைகளை பற்றியும் அரசர்களை பற்றியும் அரசியல் பற்றியும் சமூகம் பற்றியும் பல ஆய்வுக் கட்டுரைகள் வெளிவந்துள்ளன. இதில் முக்கியமாக எனது நண்பர் குருசாமி மயில்வாகனன் அவர்கள் எழுதிய நூல்களை நான் இங்கு பட்டியலிட முடியும். நிறைய ஆய்வுக் கட்டுரைகளை அவர் சிவகங்கை சீமையினுடைய பெருமைகளை வெளிக்கொணர்வதற்காக எழுதியவர். அவருடைய அடுத்த முயற்சியாக சினிமாவிற்குள் சிவகங்கை என்று ஒரு நூலை தற்பொழுது வெளியிட உள்ளார். பொதுவாக பள்ளிகளாக இருந்தாலும் சரி, கல்லூரியாக இருந்தாலும் சரி, பொது இடம் எந்த பகுதியிலையும் அதிகமாக பேசப்படக்கூடிய விஷயம் என்பது சினிமாவாகத்தான் உண்டு. யாராவது ஒரு சிறந்த நடிகர் இருந்தால், ஒரு சிறந்த பாடகர் இருந்தால், அவர் எங்கள் ஊருக்காரர் தெரியுமா என்று பெருமை பேசிக்கொள்வது நம்மளுடைய இயல்பு. ஒரு நாலு நடிகர்களை மட்டும் தெரிந்து வைத்துக்கொண்டு அதை நம் ஊர்க்காரர் என்று பெருமையாக நாம் பேசி வந்திருக்கிறோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை சிவகங்கையிலிருந்து திரைப்படத்தில் கோலோச்சி நின்ற நூறு நபர்களை பற்றி இந்த புத்தகத்தில் அவர் எழுதியுள்ளார். மிக பிரமிப்பான ஒரு செய்தி இது. இதனுடைய இந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டு நிகழ்வு வரும் இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சிவகங்கை சிவன் கோயில் எதிர்புறம் உள்ள பாரதி இசைக்கல்விக் கழகத்தில் வெளியிடப்பட உள்ளது, மாலை ஆறு மணிக்கு. எனவே அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். சினிமா ஆர்வம் உள்ள அனைவர் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் இது என்று நான் எண்ணுகிறேன். எனவே அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கலந்து கொண்டு சிறப்பிப்பது மட்டுமல்லாமல் அனைவரும் இந்த நூலை பெற்றுச் செல்லுமாறு உங்களை நான் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். சந்திப்போம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பாரதி இசைக்கல்விக் கழகத்தில். நன்றி, வணக்கம்.